Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் மிதி pavakkai 65 எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த மிதி pavakkai 65 வந்து பாவக்காய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அதனுடைய கசப்புத்தன்மை பிடிக்காதவங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி 65 பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கால்படி அளவுள்ள பாவக்காய் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இடையில வந்து ஒரு சின்ன வரிட்டு இருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் pavakkai 65 எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். pavakkai 65 பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 டீஸ்பூன் புளிக்காத கெட்டி தயிர், 1 டீஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் சோள மாவு. இது கூட பாதி லெமன் எடுத்து அதனுடைய சாறை பிழிஞ்சு விட்டுக்குருவோம். அரை டீஸ்பூன் எண்ணெய். இதெல்லாம் சேர்த்து முதல்ல ஒன்றா கலந்துக்குவோம். நல்லா சேர்த்து கலந்துட்டோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 65 பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்க, இப்போ நம்ம 65 மசாலா ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்க பாவக்காவை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம சேர்த்த பாவக்காவை மசாலா கூட நல்லா கலந்துருவோம். பாருங்க, நம்ம எடுத்துக்கிட்ட பாவக்காவை 65 மசாலா கூட நல்லா கலந்துட்டோம். மசாலாவும் நல்லா பாவக்காயில் ஒட்டி பிடிச்சிருச்சு. இதை அப்படியே ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து pavakkai 65 பொரிச்சு எடுப்போம். பாருங்க, பாவக்காய் நல்லா 65 மசாலாலாம் ஊறிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. வாங்க இப்போ இதை பொரிச்சிடலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விடுவோம். பாருங்க, நமக்கு எவ்வளோ அழகா pavakkai 65 ரெடி ஆயிடுக்குன்னு. பாருங்க, மசாலா கொஞ்சம் கூட பிரியாம சூப்பரா நமக்கு வந்திருக்கு. பாருங்க, pavakkai 65. இப்போ ரெண்டாவது பக்கமும் பொரிய விட்டுருவோம். பாருங்க, நமக்கு ரெண்டு பக்கமுமே நல்லா பொன்னிறமா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்துருவோம்.
பாருங்கள், எல்லா பாவக்காயும் பொரிச்சு நம்ம எடுத்துட்டோம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக தூவிக்கிடுவோம் அங்கங்கே. சின்ன வெங்காயத்தோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ கிறிஸ்பியான pavakkai 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக வந்திருக்கு பாருங்க. சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. pavakkai 65 செம்ம சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா க்ரன்ச்சியாக எடுத்துட்டோம். நான் பண்ணியிருக்க இந்த pavakkai 65 வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.